ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to our channel. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப கோவப்படுறீங்களா? உங்களால் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணவே முடியலையா? நீங்கள் ரொம்ப மன கவலையில் இருக்கீங்களா? அந்த கவலையிலேருந்து எப்படி வெளியே வரணும்னு தெரியலையா? வேறு நீங்கள் ரொம்ப பயப்படுற ஆளாக இருக்கீங்களா? அந்த பயத்துலேருந்து எப்படி வெளியே வரணும்னு தெரியலையா? நீங்கள் எதையாவது நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்களா? ஸோ அதுலேருந்து எப்படி வெளியே வரணும்னு தெரியலையா? இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக அதுலேருந்து நம்ம ஏன் ஃபீல் பண்ணுறோம், நம்ம எதுக்கு பயப்படுறோம், நம்ம எதுக்கு கோவப்படுறோம் அப்படின்னு எல்லா விஷயமும் உங்களுக்கு புரியும். புரிஞ்சதுக்கப்புறம் உங்களோட life ஏ வேற மாதிரி இருக்கும். நீங்கள் என்ன பண்ணணும் என்ன பண்ண மாட்டீங்கன்னு உங்களுக்கே புரியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம எல்லாருமே உணர்வு ரீதியாக, அதாவது உணர்வு ரீதியாக நம்ம யார் அப்படின்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? கொஞ்சம் யோசிங்களேன். உணர்வு ரீதியாக நீங்கள் யார் இந்த தருணத்தில் அப்படின்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? உணர்வு ரீதியாக அப்படி அப்படின்னா, இப்போ வந்து நான் எங்கள் அம்மாவை பார்க்குறேன் அப்படின்னா நான் பையனாக தெரிவேன். என் லவ்வரை பார்க்குறேன்னா நான் காதலனாக தெரிவேன். எங்கள் டீச்சரை பார்க்குறேன்னா நான் ஒரு மாணவனாக தெரிவேன். புரியுதா? எங்கள் அப்பாவை பார்க்கும்போது நான் மகனாக தெரிவேன். எங்கள் அக்காவை பார்க்கும்போது நான் தம்பியாக தெரிவேன். என் தம்பியை பார்க்கும்போது நான் அண்ணனாக தெரிவேன். கரெக்டு தானே? இப்போ வெளியே வந்து நான் ஒரு ஆள் தான், ஆனால் அகத்தளவில் நான் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கேன். இந்த தருணத்தில் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற ஆளாக இருப்பீங்க, நான் இந்த வீடியோ ஷூட் பண்ணுறவனா இருப்பேன். ஸோ உள்ளுக்குள்ளே நம்ம வந்து மாறிட்டே இருக்கோம். வெளியே ஒரே ஆள் தான், ஆனால் அகத்தளவில் வந்து நம்ம நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறிட்டே இருக்கோம். வெளியே ஒரு சூழ்நிலை ஏற்படும் போது அதனால நமக்கு ஒரு பயங்கிற வரும், அந்த பயத்தினால பயப்பட வரும். அதாவது எப்படி அப்படின்னா, இப்போ சூழ்நிலை அப்படின்னா ஏதாவது ஒரு நிகழ்வு அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம், சரிங்களா? இப்போ பயம், கோபம், காமம், ஏதோ ஒரு நிகழ்வு நடக்குது. இப்போ இங்க ஒரு கோபமான சிச்சுவேஷன் வந்ததுனால இங்க கோபம் அப்படிங்கிற ஒரு அனுபவம் வருது. இந்த கோபம் அனுபவம் வந்ததுனால இங்க கோபப்படுபவன் அப்படின்னு ஒருத்தன் வந்துடுறான். கரெக்டா? கோபமான சிச்சுவேஷன் வருது, அதனால கோபம்னு ஒன்று அனுபவம் நமக்கு வந்துடுது. வந்ததுனால கோபப்படுவன் வரான். கரெக்டா? நல்லா பாருங்க, சூழ்நிலை வர வர அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அனுபவம் வருது. அனுபவம்ங்கிறது என்னது? கோபம், பயம், காமம், அன்பு, பாசம். வெளியே ஏதாவது ஒரு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் அனுபவம் வரும். அந்த அனுபவத்துல இருந்து அனுபவிப்பான்னு வரான். கோபமான சிச்சுவேஷன் நடக்கும்போது கோபங்கிற ஒரு அனுபவம் நமக்கு வந்துடுது. கோபங்கிற வந்ததுனால கோபப்படுறோம் ஆயிரும். இப்போ நம்ம எல்லாரும் இந்த இடத்துல என்ன பண்றோம் அப்படின்னா, இந்த கோபப்படுறவன், இந்த கோபத்தால வந்த கோபப்படுறவன் எனக்கு கோபம் வரக்கூடாது, எனக்கு காமம் வரக்கூடாது, நான் பயப்படவே கூடாது, நான் எப்போதுமே சந்தோஷமா இருக்கணும், நான் துக்கமா இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்றான். கோபத்தாலதான் அந்த கோபப்படுறவனே வந்திருக்கான். இவன் கோபம் எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்றது தப்பா ரைட்டா? நீங்களே சொல்லுங்க.
ஒரு அனுபவம் வந்துச்சுன்னா அனுபவிப்பவன் வருவான். புரியுதா? புரியும்னு நினைக்கிறேன். புரிஞ்சுதா? இப்ப சூழ்நிலைனா என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அனுபவம்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கும், அனுபவிப்பவன் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கும். சூழ்நிலைங்கிறது சூழ்நிலை அப்படிங்கிறது வெளியே நடக்கிற ஏதாவது ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வுல இருந்து ஒரு அனுபவம் நமக்கு வருது. இப்ப நம்ம ஒரு கல்யாண வீட்டு போறோம்னா நம்ம வந்து ஹாப்பியா இருப்போம். அப்ப அந்த ஹாப்பிங்கிறது ஒரு அனுபவம். அந்த ஹாப்பியால இருந்து சந்தோஷமா இருக்கிறவன் அப்படிங்கிறது அனுபவிப்பவன். நிமிஷத்துக்கு நிமிஷம் அகத்துல வந்து ஒவ்வொருத்தன் சேஞ்ச் ஆகிட்டே தான் இருப்பான். வெளியே நம்ம பார்க்க ஒரே ஆள் தான், ஆனா புறத்துல வந்து நம்ம ஒரு ஆள் தான், அகத்துல நம்ம அப்படி கிடையாது. வெளியே ஒரு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நமக்கு ஒரு அனுபவம் வரும், அதனால ஒரு அனுபவிப்பு வரும். அதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. கோபத்தால கோபம் வருவான், பயத்தால பயப்படுறவன் வருவான். புரியுதா? இப்போ சூழ்நிலை, அனுபவம், அனுபவிப்பன் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சுட்டு, இப்போ நம்ம ஆஃபீஸில் ஒர்க் பண்றோம். ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம மேனேஜர் திட்டிடுறாரு, கரெக்டா? திட்டினோன்னா நமக்கு கோபம் வந்துடுது. கோபம் வந்தது நம்ம மேனேஜரை எடுத்து பேச முடியாது. இப்போ நமக்கு கீழே யாராட்டு தானே அதுக்கு ஏற்ற மாதிரி என்ன சண்டை என்னன்னாலும் போடலாம். இப்போ அவர் நமக்கு மேலே தானே அவர் சொல்றதை நம்ம கேட்டிருப்போம். இப்போ ஆஃபீஸில் சூழ்நிலையே முடிஞ்சுது, அங்கே அந்த சூழ்நிலையே முடிஞ்சுது. இப்போ நம்ம நேராக வீட்டுக்கு வரோம். வீட்டுக்கு வந்தோடனையும் அந்த கோபத்தை ஒய்ஃப் கிட்டேயோ குழந்தைகிட்டயோ இல்லை வேற ஏதாவது செயல் பண்ணிச்சுல அந்த செயலில் ஃபோக்கஸ் பண்ணாம அந்த கோபத்தால உண்டான கோபப்படுறவன் அதே அனுபவத்தை பிடிச்சிட்டு இருப்பான். அதாவது எப்படின்னா அங்க சூழ்நிலையே மாறிடுது. இப்போ மூணு மணிக்கு ஒரு விஷயம் நடந்து மேனேஜர் திட்டிட்டாரு, இவன் வீட்டுக்கு எட்டு மணிக்கு வரான். எட்டு மணிக்கு வந்தும் அங்க வந்து மனைவி கிட்ட எப்படி இருக்கணுமோ அப்படி இல்லாம மேனேஜர் திட்டிட்டாருன்னு அங்க அந்த டைம்ல அவனுக்கு ஒரு அனுபவம் வந்துச்சு பாத்தீங்களா, கோபம் கோபம்னு அவனுக்கு ஒரு அனுபவம் வந்துச்சுல, அந்த அனுபவத்தையே புடிச்சுக்கிட்டு இங்க செயல்ல ஃபோக்கஸ் பண்ணாம சூழ்நிலை மாறிட்டு இங்கேயும் சூழ்நிலை மாறிட்டு, ஆனா அந்த கோபத்தால உண்டான கோபப்படுறவன் அதே கோபத்தை பிடிச்சிட்டு இருக்கான். அதாவது எப்படி அப்படின்னா, ஒரு தண்ணிக்கு வந்து வடிவமே கிடையாதுங்க. அதாவது தண்ணிக்கு வடிவமே கிடையாது. தண்ணியை ஒரு டம்ளர்ல நம்ம ஊத்திட்டோம்னு வச்சுங்களேன், டம்ளர் வடிவத்துல வந்துடும். அந்த டம்ளர்ல உள்ள தண்ணியை நம்ம செம்புல ஊத்திட்டோம்னா செம்பு சைஸ்க்கு வந்துடும். செம்புல உள்ள தண்ணியை வேற ஏதாவது பாத்திரத்துல ஊத்தினா அந்த பாத்திரம் என்ன சைஸ்ல இருக்கோ அந்த சைஸ்க்கு வந்துடும். அதே மாதிரி இங்க அனுபவம் இல்லாத அனுபவிப்பனும் கிடையாது, அனுபவிப்பன் இல்லாத அனுபவம் கிடையாது. வெளியே ஒரு சூழ்நிலை வருது அப்படின்னா அந்த சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி ஒரு அனுபவம் வரும். அந்த அனுபவத்துல இருந்து அனுபவிப்பு வருவான். புரியுதா? இப்போ அந்த மேனேஜர் திட்டிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்க சூழ்நிலையே முடிஞ்சது. ஆனா இவன் வீட்டுக்கு வந்தும் அதே அனுபவத்தை பிடிச்சி வச்சுட்டு அவர் என்ன எப்படி திட்டலாம், நான் அப்படி என்ன பண்ணேன் அப்படின்னு அந்த அனுபவத்திலே இருந்து அந்த அனுபவிப்பவன் அந்த அனுபவம் அனுபவமும் அங்கேயே இருந்துருது. இப்போ ஒரு டம்ளர்ல நம்ம தண்ணிய ஊத்துறோம்.
தண்ணி செம்புல ஊற்றுச்சுல செம்பு வடிவத்துக்கு மாறணும். ஆனால் நம்ம எல்லாரும் என்ன பண்ணுறோம், சூழ்நிலை மாறினாலும் அதே அனுபவத்தை நம்ம பிடிச்சிக்கிறோம். அதே மாதிரி அந்த டம்ளரில் உள்ள தண்ணி வந்து ஐஸ் கட்டியாக மாறி டம்ளர் ஷேப்லேயே வந்துடுது. டம்ளர் ஷேப்லேயே வர்றதுல நம்ம அதை ஒரு வேற ஒரு செம்புல ஊற்றினாலும் செம்பு வடிவத்துக்கு மாறாமல் டம்ளர் வடிவத்துல தான் இருக்கும். இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து ஐஸ் கட்டியாக மாறிடக்கூடாது. இங்கே சூழ்நிலை மாறிட்டு இப்போ மேனேஜர் திட்டிட்டாரு, திட்டினதுனால கோபம்னு ஒன்று வந்திருக்கு, கோபத்தால கோபுரம் வந்துட்டான். இப்போ இங்கே சூழ்நிலை முடிஞ்சுது, அவன் நேராக வீட்டுக்கு வந்துட்டான். வீட்டுக்கு வந்துட்டான். வீட்டுக்கு வந்தும் அதே கோபத்துல இருக்கான், அதே கோபப்படுறவன் அங்கே இருக்கான். இங்கே அவன் வீட்டில் அவங்க குழந்தை கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணல, அவங்க ஒய்ஃப் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணல, அவங்க அம்மா அப்பா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணல, வேற என்ன செயல் செஞ்சாலும் அதில் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. இந்த கோபம் அனுபவம் அப்படியே இருக்கு. கோபப்படுறவனும் அங்கேருந்து மேனேஜர் எப்படி என்ன திட்டிருக்கலாம், நான் என்ன பண்ண அப்படின்னு அந்த வந்த இதுலே, அதாவது வெளியே ஒரு சூழ்நிலையினால ஒரு அனுபவம் வந்திருக்கு, ஒரு அனுபவத்தால ஒரு அனுபவிப்பனும் வரான். ஆனா அந்த அனுபவிப்பனும் அனுபவம் சேர்ந்து அதுலயே இருக்காங்க தவிர சூழ்நிலை மாறினாலும் அதே கோபத்துல இருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அறிவு ரீதியா அந்த பிரச்சனைக்கு என்ன பண்ணணும் புறத்துல அப்படின்னு தான் நம்ம அறிவை வச்சு யோசிக்கணும் தவிர உள்ளுக்குள்ள நம்மளே நாம சண்டை போடக்கூடாது. உள்ளுக்குள்ள நம்மளே நம்ம சண்டை போடுறது எப்படின்னா, அந்த கோபங்கிற அந்த சூழ்நிலையால தான் அந்த கோபப்படுறவனே வந்திருக்கான். ஆனா அந்த கோபப்படுறவன் எனக்கு கோபம் பிடிக்கல அப்படின்னு சொல்றான். இது எப்படி நியாயம்? அவன் உருவானதே அந்த கோபத்தை, அந்த கோபம் என்ற அனுபவத்துலதான் உருவாயிருக்கான். அவன் எனக்கு கோபமே பிடிக்கல, எனக்கு கோபம் வரக்கூடாது அப்படிங்கிறான். அது எப்படி? உள்ளுக்குள்ள என்ன வேணாலும் வரும், என்ன வேணாலும் போகும். அது வெளியே ஒரு சூழ்நிலை நடக்கு அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு அனுபவம் ஒரு அனுபவிப்பும் வருவான். ஒரு அனுபவம் ஒரு அனுபவிப்பும் இல்லாத எதுவுமே கிடையாது. அனுபவமும் அனுபவிப்பும் இருந்தா மட்டும்தான் அது ஒரு முழுமை. ஒரு பால் பார்த்துருக்கீங்களா? அதை அப்படி உருண்டு இப்படி தள்ளி விட்டுனா உருண்டு போகணும். அதே பாதியா இருந்துச்சுன்னா அந்த பால் வந்து போகாது. ஸோ ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள் மாதிரி அனுபவம் அனுபவிப்பனும். இப்போ நம்ம அறிவு ரீதியாக யோசிக்கணும். இங்கே நமக்கு வேலை இல்லை, கோபத்தால தான் கோபம் வந்திருக்கான், இங்கே நமக்கு வேலை இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ மேனேஜர் எதுக்கு என்ன திட்டினாரு, நான் என்ன தப்பு பண்ணேன், அவர் மேலேயே தப்பு இருந்துச்சுன்னா ரைட்டு ஓகே, நம்ம மனசளவில் மன்னிச்சுட்டு அடுத்து நம்ம என்ன செயல் பண்ணுறோமோ அதில் நம்ம ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிடணும். இதே நம்ம மேலே தப்பு இருக்குது அப்படின்னா நேராக வந்துட்டு போய் ஆமாப்பா என் மேலே தான் தப்பு, நான் பண்ணது தப்பு தான், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த செயல் பண்ணி அதில் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சோம். நம்ம எப்போதுமே வந்து தண்ணியாக தான் இருக்கணும் தவிர ஐஸ் கட்டியாக மாறிடவே கூடாது. நீங்கள் அதை நல்லா புரிஞ்சுக்கிடுங்க.
இது புரிஞ்சாலே போதும், உங்களுக்கு தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆயிரும். அந்த கோபத்தால் உண்டாகும் கோபப்படுறவனுக்கு தான் தெரியும் எங்கே பிரச்சனை இருக்குது அப்படின்னு. நம்ம போய் நீ இப்படி பண்ணிக்கலாமே அப்படி பண்ணிக்கலாம் சொல்ல, அவனுக்கு தான் தெரியும், பாதிக்கப்பட்டவனுக்கு தான் தெரியும் எங்கே பிரச்சனை இருக்குன்னு. ஸோ அனுபவத்தும் ஒரு அனுபவமும் இல்லாத அனுபவிப்பனும் இல்லை, அனுபவிப்பன் இல்லாத அனுபவம் இல்லை. அனுபவம் தான் நிஜங்க, அனுபவிப்பும் நிஜமே கிடையாது. நிஜம் நிழல். இப்போ நம்ம தலையை சீவணும் அப்படின்னா கண்ணாடி முன்னா நின்றுட்டு தலையை சீவணும். இங்கே தான் சீவணும் நிஜத்துல. கண்ணாடி உள்ள இருக்க உருவத்துல போய் நம்ம சீவ முடியுமா? சீவ முடியாது. அதே மாதிரி தான் நமக்கு வர்ற உணர்வுகளும் எண்ணங்களும் அதுவாக வரும். வெளியே என்ன சூழ்நிலை வருதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து அந்த உணர்வுகளையோ எண்ணங்களையோ சரி செய்யணும் அப்படின்னா திருப்பி நீங்கள் அதுக்கிட்டே சண்டை போட்டுட்டு இருக்கிற மாதிரி அந்த அந்த பிரச்சனைக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு நம்ம யோசிக்க ஆரம்பிச்சிடணும். புரியுதா? இவ்வளோதான் கான்செப்ட். அந்த பிரச்சனைக்கு என்ன சொல்யூஷன், நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு. நம்ம எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கோம், மனசை ஃபஸ்ட்டு நல்லா வச்சுக்கிடணும். மனசை உள்ளுக்குள்ளே நல்ல ஒரு எப்போதுமே சந்தோஷமா இருக்கணும், எப்போதுமே துக்கமே வரக்கூடாது, எப்போதுமே எனக்கு கெட்ட கெட்ட எண்ணங்கள் வரக்கூடாது, எப்போதுமே நான் பாசிட்டிவாகவே இருக்கணும், நான் எப்போதுமே ஃபுல் ஹை எமோஷன்லேயே இருக்கணும் அப்படின்லாம் நீங்கள் நினைக்கவே கூடாது. உள்ளுக்குள்ளே வந்து இயற்கையான பகுதி, அங்கே என்ன வேணாலும் வரலாம், என்ன வேணாலும் வராமல் இருக்கலாம், என்ன எண்ணங்கள் வரலாம், என்ன எண்ணங்கள் வராமல் இருக்கலாம். தேவையான எண்ணங்கள் வந்துச்சுன்னா நீங்கள் யூஸ் பண்ணிவிடுங்க, தேவை இல்லையா அதை விட்டுருங்க. பக்கத்து வீட்டு காலிங் பெல் மாதிரி நினச்சிடுங்க. புரிஞ்சுதாங்க? ஸோ இதை தான் நான் சொல்ல வந்தேன். சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அனுபவம் வரும், அனுபவத்துக்கு ஏற்ற மாதிரி அனுபவிப்பவன் வருவான். இந்த அனுபவிப்பவன் என்ன சொல்கிறான், எனக்கு இந்த அனுபவம் பிடிக்காது. அவனால் சொல்கிறதுக்கு அவனுக்கு ரூல்ஸே கிடையாது. ஆனால் நம்ம எல்லாரும் அப்படி தான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ மனசை நான் இப்படி வைக்க போகிறேன், மனசை நான் அப்படி வைக்க போகிறேன், மனசை சரி பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் என்னைக்கு முடிவெடுத்து மனசை சரி பண்ணாலும் மனசை சரி பண்ணவே முடியாது. ஒரு தண்ணி இருக்குது, அந்த தண்ணியில் நம்ம ஒரு கல்லை போடுறோம், கல்லை போட்டதுக்கப்புறம் அதில் ஒரு அலை வருது. அந்த அலை வர்றது வந்து எதுக்கு வருது? அந்த அலைங்கிறது வந்தால் தான் அது திருப்பி மறுபடியும் சமமாகும். புரியுதா? அதே மாதிரி தான் உள்ளுக்குள்ளே ஏதாவது ஒரு உணர்வுகள், ஏதாவது ஒரு எண்ணங்கள் வந்தால் தான் அது ஆட்டோமேட்டிக்காகவே சரியாயிரும். இப்போ உங்களுக்கு கோபம் அப்படிங்கிற ஒரு உணர்வு வரவே இல்லை அப்படின்னா, பயம் அப்படிங்கிற உணர்வு வரவே இல்லை அப்படின்னா, இப்போ உங்கள் வீட்டில் ஒரு பாம்பு வருது, பாம்பை பார்த்தோன்னா பயங்கர உணர்வு வந்தால் தான் உங்களால் அந்த பாம்பை ஒன்று அடிப்பீங்க, இல்லைன்னா அந்த அதுலேருந்து எஸ்கேப் ஆவீங்க. இப்போ பயங்கர உணர்வு வரவே இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? படுத்து தூங்குவீங்க, பாம்பு உங்களை வந்து கொத்தும், அது உங்களுக்கு தான் ஆபத்து. அதே மாதிரி தான் எல்லா உணர்வுகளும் நமக்கு ஒரு ஒரு உதவிக்கு தான் வந்திருக்கு தவிர நம்மளை பயப்ப பயமுறுத்துறதுக்கு வரல. ஸோ நீங்கள் புரிஞ்சிக்கிறது என்னது அப்படின்னா, உங்களுக்கு தேவையான உணர்வுகள் வந்துச்சுன்னா எடுத்துடுங்க, தேவையில்லையா அது தன்னால் வந்துட்டு தன்னால் போயிடும். உணர்வுகளும் எண்ணங்களுமே தன்னால் தான் வருது. அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுடுங்க. அதை விட்டு நான் மனசை இப்படி வைக்க போகிறேன், மனசை அப்படி வைக்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் என்னைக்கு மனசுக்குள்ளே உங்களுக்கு வேலை இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அன்னைக்கு நீங்கள் முரண்பட்டு தான் இருப்பீங்க. மனசு வந்து இயற்கையான பகுதி, சுதந்திரமான பகுதி. அது எப்போதுமே ஒரு ஆறு மாதிரி ஓடிட்டே தான் இருக்கும். அங்கே நம்ம என்னமே அங்கே நம்ம ஒன்றுமே பண்ணக்கூடாது. நம்ம பண்ண வேண்டியது எல்லாமே புறத்தில் தான். உங்களுக்குன்னு ஒரு கோல் செட் பண்ணுங்கள். அந்த கோலை நீங்கள் அச்சீவ் பண்ணுங்கள். அந்த கோலுக்கு என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, எது பண்ணணும், எது பண்ணக்கூடாதுன்னு ஒரு முடிவு எடுங்க. அந்த முடிவு எடுத்து அதுபடியே நீங்கள் வாழ்க்கையை வாட்டுங்க. அப்போது நீங்கள் மனசில் ஒரு இவ்வளோ நாள் எப்படின்னா, நம்ம மனசுக்குள்ளே இப்படி வைக்கணும், அப்படி வைக்கணும், இந்த நிலை இருக்கணும், இந்த நிலை இருக்கக்கூடாது, மனசை நான் இப்படி வச்சுருப்பேன், இப்படி வைக்க மாட்டேன் அப்படின்னு இவ்வளோ நாள் பிடிச்சிட்டு இருந்ததை நீங்கள் இப்போ அந்த மனசில் உள்ள பாரத்தை இறக்கி வச்சுட்டு நீங்கள் பயணம் பண்ணுறீங்க. புரியுதா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வேற ஒன்றும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இதை தான் சொல்ல வந்தேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள்.